அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்தபோது அரசியல் களம் எவ்வளவு பரபரப்பாக இருந்தது அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்குறேன். தினசரி ப்ரெஸ் மீட்டு, தினசரி திமுக செய்யக்கூடிய தவறுகளை, திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றி அவர் ப்ரெஸ் மீட்டில் பேசுவார். அதே மாதிரி திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அல்லது வேறு கட்சி உடன்பிறப்புகள் யாராவது எங்கேயாவது வந்து உளறி வைப்பாங்க, ஏதாவது ஒரு தப்பை பண்ணி வைப்பாங்க. அந்த தவறுகளை, அந்த உளறல்களை வந்து மக்கள் மத்தியில் எடுத்துக்கிட்டு போகிறது. திமுக வந்து மத்திய அரசு மேலே, பாஜக மேலே ஏதேனும் விமர்சனம் வைப்பாங்க, அந்த விமர்சனத்துக்கு பதிலடி கொடுப்பது. பாஜக வந்து புதிதாக ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வராங்க, ஏதோ ஒரு கொள்கை முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா அந்த கொள்கை முடிவை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பது. அதாவது பாஜக கொண்டு வந்த திட்டத்தை பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி ஒரு நெகட்டிவான முறையில் இது வந்து ஒரு தவறான திட்டம் அப்படின்னு மக்கள் மத்தியில் எதிர்க்கட்சிகள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது முக்கியமாக திமுக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடி அது பற்றிய முழுமையான விளக்கத்தை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லி, ப்ளஸ் வந்து அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் எழுதி அது வந்து நல்ல திட்டம் தான் அப்படின்னு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிற வேலையும் திரு அண்ணாமலை அவர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது போக தினசரி திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்கள், திமுகவினர் செய்யக்கூடிய தவறுகள், அது எல்லாத்தையுமே வந்து தொடர்ச்சியாக வந்து பேசி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிற வேலையும் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். பாஜக தலைவர்கள் மேலே இங்கே இருக்கக்கூடிய திமுக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இவங்க மேலே எல்லாம் வந்து வகை தொகை இல்லாமல் இவங்க வந்து பேசுவாங்க. அப்படி பேசுகிற போது அதே ஸ்டைலில் அதே மாதிரி அடிக்க அடி உதைக்கு உத அப்படின்னு பதிலடி கொடுக்குற வேலையும் திரு அண்ணாமலை அவர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலேருந்து போனதுக்கப்புறமா அது அப்படியே நின்று போச்சு. இதை செய்யறதுக்கு இன்றைக்கி யாருமே இல்லை. சரி, இதெல்லாம் வந்து அண்ணாமலை ஸ்டைல். அவர் இருந்த வரைக்கும் அவருடைய ஸ்டைலில் வந்து கட்சியை கொண்டு போனார், அவருடைய ஸ்டைலில் வந்து தொண்டர்களை வந்து இழுத்துட்டு போனார். ஆனால் இப்போ வேறொரு தலைவர் வந்திருக்காரு, அந்த தலைவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அந்த அதன்படி தானே அவர் நடக்க முடியும். அண்ணாமலை செஞ்சதையே வந்து எப்படி நயினார் நாகேந்திரன் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள்லாம் கேட்கலாம். நியாயமான கேள்வி, நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஸ்டைல் என்ன தெரியாது நம்மளுக்கு. சரி, கட்சியுடைய இலக்கு என்ன தெரியாது நம்மளுக்கு. இப்போதைக்கு வந்து ஒரே இலக்கு அப்படின்னு தமிழக பாஜகவாகட்டும் இல்லை பாஜகவில் இருப்பவர்களாகட்டும் அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்குவது அப்படிங்கிறது தான். அது வந்து ஒரு லாங் டேர்ம் கோல், நான் அது இல்லைன்னு சொல்லலை. அதற்காகத்தான் வந்து நீங்கள் கூட்டணி வச்சிருக்கீங்க. அதிமுகவோட கூட்டணி வச்சதை வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இது வந்து காலத்தின் கட்டாயம், வேற வழி இல்லை.
நம்ம அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சிருந்தா திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும், அப்படி ஒரு நிலைமை வந்து தமிழகத்துக்கு மீண்டும் வரக்கூடாது அப்படிங்கிற அந்த காம்ப்ரமைஸில் அதிமுக கூட்டணியை ஏற்றுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து லாங் டேர்ம் கோல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் ஒருமித்த உணர்வோடு போட்டிக்கிட்டால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். அப்போ கட்சி வந்து உங்களுக்கு க்ரோத் மோடில் இருக்கணும், கட்சி வந்து ஒரு ஆக்டிவ் மோடில் இருக்கணும். கீழே இருக்கிற தொண்டர்கள்லேருந்து மேலே இருக்கிற தலைவர்கள் வரைக்கும் எல்லாரும் வந்து ஒரு ஆக்டிவ் மோடில் இருந்து திமுகவுக்கு எதிரான நிறைய போராட்டங்களை முன்னெடுத்து, திமுகவுக்கு எதிரான நிறைய பிரச்சாரங்களை முன்னெடுத்து, இது எல்லாம் நடந்தால் தானே வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதை பற்றி பேச முடியும், யோசிக்க முடியும். ஆனால் இங்கே அதெல்லாம் எதுவுமே நடக்கலையே. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவரானார். அதற்கு பிறகு வந்து நிறைய சில மாவட்டங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எல்லாம் சந்திச்சார். ஓகே, அவரும் வந்து தினசரி ஒரு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தாரு. ஆனால் அந்த ப்ரெஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் அவர் பெருசாக திமுகவை விமர்சித்தோ அல்லது வந்து திமுகவுடைய திட்டங்கள், திமுகவுடைய தோல்விகள், திமுகவுடைய தவறுகள், திமுக தலைவர்களுடைய உளறல்கள் இதையெல்லாம் பற்றி அவர் பேசவே இல்லை. அதே மாதிரி பாஜக கொண்டு வரும் திட்டங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகளையும் வந்து அவர் பெருசாக எடுக்கவே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இவங்க திரும்ப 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 அந்த இந்தி திணிப்பு, நிதி தரலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதற்கு வந்து நம்மளும் திரும்ப திரும்ப பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பதில் சொல்கிறத நிறுத்திட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு உண்மையாயிடும். இதுதான் திமுகவுடைய ஃபார்முலா. அண்ணாமலை அவர்கள் இதற்கு எத்தனை தடவை பதில் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. அந்த இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து ஒரு மூமெண்ட்டே ஆரம்பிச்சாரு. நாங்கள் வந்து ஒரு கோடி கையெழுத்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லி. இப்போ அது அப்படியே நின்று போச்சு. அந்த மாதிரியான மூமெண்ட்டுகளை யார் இன்னைக்கு முன்னெடுத்துட்டு போகிறது? அதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியை வளர்த்தெடுப்பதற்கும், கட்சியுடைய கொள்கையை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கும், அல்லது மக்களை சந்திப்பதற்கு இதெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை சான்ஸாக வச்சு மக்கள்கிட்ட போகிறோம், பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குன்னு சொல்கிறோம், என் மும்மொழி கொள்கைனா என்னன்னு சொல்கிறோம். தெரிஞ்சவங்க அதை வந்து ஏற்றுக்கிறாங்க, தெரியாதவங்க ஏதோ சரி ஏதோ கேட்குறாங்கப்பா அப்படின்னாவது வந்து கையெழுத்து போடுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியை வந்து வளர்த்தெடுக்கிறதுக்கான ஒரு ஒரு டூல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஷார்ட் டேர்ம் கோல். நாங்கள் வந்து மே மாதத்துக்குள்ளே ஒரு கோடி கையெழுத்து வாங்குவோம், நாங்கள் வந்து அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ளே தமிழகம் முழுவதும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை கண்டித்து நாங்கள் வந்து ஒன்றியங்களில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறது வந்து ஷார்ட் டேர்ம் கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணாமலை அவர்கள் போனதுக்கு அப்புறமா தமிழக பாஜகவுக்கு ஷார்ட் டேர்ம் கோலும் இல்லை, லாங் டேர்ம் கோலும் இல்லை. லாங் டேர்ம் கோலுங்கிறது இவங்க சொல்கிறது என்ன, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கவும் அப்படிங்கிறது. அதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மித்த கருத்தாக வேலை செய்யணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் தமிழக பாஜகவுடைய எதிர்காலம் என்ன?
இன்னைக்கு வந்து அதிமுகவில் இருக்கிறவங்களும் அதிமுகவுடைய ஆதரவாளர்களும் என்ன பேசிகிட்டு இருக்காங்க? என்ன ஒரு இருபத்தஞ்சு சீட்டு தரலாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு சீட்டு வாங்கினா கட்சியை வந்து தமிழ்நாட்டில் கலைச்சிடலாம், கட்சியை வந்து மூடு விழா பண்ணிடலாம், தமிழ்நாட்டில் மட்டும் பாரதிய ஜனதாக்கு பிரான்ச் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அதே சமயம் தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணியை வந்து சலசலப்பு இல்லாமல், கருத்து வேறுபாடுகள் இல்லாமல், பெரிய சண்டைகள் இல்லாமல் கொண்டு போகணும்னு திரு நயினார் நாகேந்திரன் நினைக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு புரியுது. ஆனால் தமிழக பாஜகவுடைய ஒரு கேரக்டர், அதை விட்டு கொடுத்து அதிமுகவுக்கு நம்ம அடிமையாக போகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். ஒரு சில இடங்கள்ல நம்ம திரும்ப பேசுறதுல தப்பே கிடையாது. இப்போ திருமாவளவன் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காரு இல்லையா? ஒரு நாள் என்ன சொல்லுவார், நான் வந்து திமுகவை மட்டும் நம்பி இருக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க அப்படிம்பாரு. அதுக்கு வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் என்ன சொல்லுவார், என்னை கூட்டணியிலிருந்து பிரிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படிம்பாரு. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி தான் வந்து அதிமுகவிலேருந்து பாஜகவை சீண்டும் விதமாக யாராவது பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பதிலடி கொடுக்கணும். அந்த அளவுக்கு இறங்கி போகணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னா அதிமுகவுக்கும் பாஜக அப்படிங்கிற கட்சி வேணும். பாஜக இல்லாமல் அவங்க மட்டும் வீழ்த்த முடியாது. அவங்களுக்கு அந்த டார்கெட் இல்லையா, அவங்களுக்கு அந்த லாங் டேர்ம் கோல் இல்லையா? திமுகவை வீட்டுக்கு அனுப்பிச்சா தானே அவங்க வந்து ஆட்சிக்கு வர முடியும். அப்போ அந்த பரஸ்பர மரியாதை, பரஸ்பர நட்பு, அதை வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை வந்து கொண்டு வர்றது, அதை கொடுக்க வைக்கிறது தான் ஒரு மாநில தலைவருடைய வேலை. அதற்கான வேலையை திரு நயினார் நாகேந்திரன் செய்யணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதே சமயம் இந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ், இந்த ஷார்ட் டேர்ம் கோல் ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், திமுகவுக்கு எதிரான அந்த பிரச்சாரங்கள், தொண்டர்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும், சமூக வலைதளங்களில் வந்து தொண்டர்களை ஆக்டிவாக வச்சுக்கணும், தினசரி வந்து திமுகவுடைய பிரச்சாரத்துக்கு பதிலடி கொடுக்கணும். இது எல்லாமே வந்து செய்ய வேண்டியிருக்கு. இன்னைக்கு வந்து அண்ணாமலை போனதுக்கு அப்புறமா தான் அவர் எத்தனை வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறதே நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியுது. எனக்கு தெரியும். நான் ஏன்னா நான் வந்து தினமும் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். தினசரி அவருடைய ப்ரெஸ் மீட்டை கேட்பேன். எங்கே வந்து அவர் மீட்டிங் போனாலும் அங்கே மீட்டிங்கில் அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்பேன். அரசியல் அல்லாத பொது நிகழ்வுகள் எத்தனையோலையோ அவர் கலந்துருக்காரு, அதில் அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்பேன். இப்போ அமெரிக்கா போயிருக்காரு, அமெரிக்காவில் போயிட்டு ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் என்ன பேசினாரு, அரிசோனா யூனிவர்சிட்டியில் என்ன பேசினாரு, இது எல்லாத்தையுமே நம்ம கேட்குறோம். அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறது தெரியும். மேலோட்டமாக இருக்கிறவங்களுக்கு சரி அண்ணாமலை ஒரு தலைவர், அவர் இருக்காருப்பா, இன்னைக்கு அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த இடத்தை நிரப்புறது வந்து இன்னைக்கு சாதாரண விஷயம் இல்லை. அதுதான் நான் இத்தனையும் சொல்கிறேன்.
இங்கே அரசியல் களத்தில் என்ன நடக்குதுன்னு எல்லாம் அப்டேட்டாக இருக்கணும், டெல்லியோட வந்து தொடர்புல இருக்கணும், இங்கே திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கணும், திமுக செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வரணும், பத்திரிகையாளர்களை கையாளணும், தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும், short term goal long term goal எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணணும், அதற்கு வந்து எப்படி வேலை செய்கிறாங்கன்னு பார்க்கணும். தொடர்ச்சியான செயல்பாடுகள் மூலமாக கட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தெடுத்துட்டே போகணும். இதெல்லாம் தான் வந்து மூணு சதவீத கட்சியை இன்றைக்கி பதினோரு சதவீதம் ஆக்கியிருக்கு. ஆனால் நீங்கள் அந்த பதினோரு சதவீதம் இடத்துல வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் அப்படியே நிறுத்திட்டீங்க அப்படின்னா கட்சி வந்து பின்னாடி போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜகவுடைய ஓட்டுகளை பிரித்தெடுப்பதற்கு விஜய் வந்துட்டார். ஏன்னா விஜய் பின்னாடி இளைஞர்கள் கூட்டம் கூட்டத்தை பார்த்தோம் இல்லை, கோயம்புத்தூரில் பார்த்தோம், மதுரையில் பார்த்தோம். கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு கீழே இருக்கிறவங்க ப்ளஸ் வந்து ஒரு சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அண்ணாமலையுடைய தலைமையை ஏற்று பாஜகவை ஏற்றுக்கொண்டார்கள். அதனுடைய வாக்கு வங்கியை தான் நம்ம பார்த்தோம். Eleven point five percent plus வந்து என்டிஏ கூட்டணி மொத்தமாக வந்து எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வாங்கணும். நம்ம அந்த எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை தக்க வைக்கணும் அப்படின்னா அண்ணாமலை முன்னெடுத்த அந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ், அவர் என்னவெல்லாம் பண்ணாரோ அதையெல்லாம் வந்து திரும்பவும் முன்னெடுத்துட்டு போகணும். அதை அப்படியே டீலில் விட்டுட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவுமே தெரியாமல், கட்சியில் யாருக்கும் ஒருங்கிணைப்பு இல்லாமல், ஒரு இலக்கு இல்லாமல், யார் என்ன பேசுறது எப்படி பேசுறது, தினசரி என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும், என்ன அரசியல் பண்ணணும், இதெல்லாம் எந்த இலக்குமே இல்லாமல், அரசியல் களத்தில் எந்த விதமான பரபரப்பும் இல்லாமல் இப்படியே இருந்தோம் அப்படின்னா பாஜகவுடைய அந்த வாக்கு வங்கி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அப்படியே சரசர சர சரன்னு கீழே இறங்கிட்டே இருக்கும். இதைத்தான் வந்து இன்னைக்கு திராவிட கட்சிகள் விரும்புகிறாங்க. திராவிட கட்சிகள் விரும்புகிற அதே விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து மோடியும் அமித்ஷாவும் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தான் நம்மளுக்கு வருது. அதிமுக அதைத்தான் விரும்புது. ஏன்னா நீங்கள் வந்து பதினோரு சதவீதம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு சீட்டு கொடுத்தாகணும். ஐ நாற்பது சீட்டு, ஐம்பது சீட்டு, அறுபது சீட்டு அந்த மாதிரி கேட்குற போது கொடுத்தாகணும். ஆனால் அதுவே நீங்கள் வந்து மூணு பர்சன்ட் இருந்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற நம்பர்ஸ், அவங்க கொடுக்குற தொகுதியில் நீங்கள் போட்டியிடணும். இதுதான் நடக்கும். இன்றைக்கி அதை நோக்கி வந்து பாஜக போயிட்டுருக்கா. மூணு வருஷம் திரு அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு வந்து வீணாக போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து பாஜகவை சேர்ந்தவர்கள், பாஜக ஆதரவாளர்கள், அண்ணாமலை ஆதரவாளர்கள் எல்லாருமே அதை சொல்லுவாங்க. அண்ணாமலையை எப்படியாவது நீக்கிடணும் அப்படின்னு பாஜகவில் இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேர் முயற்சி செஞ்சாங்க. அவங்களுடைய முயற்சியில் ஜெயிச்சிட்டாங்க. ஓகே, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கல்ல, ஆனால் அண்ணாமலை இல்லாமல் கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய வேலையை நீங்கள் பார்க்கணுமா வேண்டாமா? உங்களுடைய எதிர்காலத்தை மட்டும் நீங்கள் வந்து உறுதிப்படுத்த கூடாது இல்லையா? கட்சியில் வந்து நிறைய பேர் நம்பிக்கையோடு சேர்ந்திருக்காங்க, அவங்களுக்கும் எதிர்காலம் வேணும், கட்சியை முன்னாடி வளர்த்தெடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த இலக்கில் தான் நீங்கள் செயல்படணும். அவருடைய உழைப்பை வீணாக்கிடாதீங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய மாநில தலைவர் மற்றும் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு நம்மளுடைய வேண்டுகோள். நன்றி.